எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு ஐந்து, அலகு எட்டு, புதுவை வளர்த்த தமிழ், நன்மையே நலம் தரும். பயிற்சி எண் எட்டு புள்ளி ஒன்பது. பத்தியை படிப்பேன், விடையளிப்பேன். வேங்கையன் வேட்டைக்கு தேவையான பொருள்களை எடுத்துக்கொண்டு கொக்கு பிடிக்க கிளம்பினான். போகிற வழியில் ஒரு குளத்தில் மீன்கள் துள்ளி குதித்துக் கொண்டிருப்பதைக் கண்டதும் வேங்கையனுக்கு மீனின் மீது ஆசை வந்தது. ஆஹா, இன்று நமக்கு நல்ல வேட்டைதான்! மீனைத் தேடி அடுத்து அடுத்து நிறைய கொக்குகள் வரும் என்று எண்ணி குளத்தில் பொரியை தூவிவிட்டு குளத்தின் அருகில் உள்ள மரத்தின் பின்பக்கம் மறைந்து கொண்டான். அருமை அருமை, இன்று மீனும் கொக்கும் கிடைக்கும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தான். மேலிருந்து பறந்து வந்த கொக்கு குளத்தில் துள்ளி குதிக்கும் மீனை வாயில் கவ்வியது. கொக்கின் வாயில் மாட்டிக்கொண்ட மீன் கொக்கிடம், உங்களை பிடிக்க வேடன் விரைந்து வருகிறான், தப்பித்துச் செல்லுங்கள் என்றது. விழிப்படைந்த கொக்கு உடனே வேடன் எய்த அம்பிலிருந்து தப்பி மீனுடன் விரைந்து பறந்தது. பறக்கும்போதே, கொக்காரே கொக்காரே, நீங்கள் ஏன் என்னை விழுங்கவில்லை என்று மீன் கேட்டது. அதற்கு கொக்கு, நீதானே என்னை வேடனிடமிருந்து காப்பாற்றினாய், உனக்கு நன்றி, இனி நாம் இருவரும் நண்பர்களாக இருப்போம் என்று கூறி மீனை வேறு குளத்தில் விட்டது. வேடன் தன் பேராசையினால் இரண்டையும் விட்டுவிட்டோமே என்று வருந்தினான். வேங்கையன் வேட்டைக்கு தேவையான பொருள்களை எடுத்துக்கொண்டு கொக்கு பிடிக்க கிளம்பினான். போகிற வழியில் ஒரு குளத்தில் மீன்கள் துள்ளி குதித்துக் கொண்டிருப்பதைக் கண்டதும் வேங்கையனுக்கு மீனின் மீது ஆசை வந்தது. ஆஹா, இன்று நமக்கு நல்ல வேட்டைதான்! மீனைத் தேடி அடுத்து அடுத்து நிறைய கொக்குகள் வரும் என்று எண்ணி குளத்தில் பொரியை தூவிவிட்டு குளத்தின் அருகில் உள்ள மரத்தின் பின்பக்கம் மறைந்து கொண்டான். அருமை அருமை, இன்று மீனும் கொக்கும் கிடைக்கும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தான். மேலிருந்து பறந்து வந்த கொக்கு குளத்தில் துள்ளி குதிக்கும் மீனை வாயில் கவ்வியது.
கொக்கின் வாயில் மாட்டிக்கொண்ட மீன் கொக்கிடம், உங்களை பிடிக்க வேடன் விரைந்து வருகிறான், தப்பித்துச் செல்லுங்கள் என்றது. விழிப்படைந்த கொக்கு உடனே வேடன் எய்த அம்பிலிருந்து தப்பி மீனுடன் விரைந்து பறந்தது. பறக்கும்போதே, கொக்காரே கொக்காரே, நீங்கள் ஏன் என்னை விழுங்கவில்லை என்று மீன் கேட்டது. அதற்கு கொக்கு, நீதானே என்னை வேடனிடமிருந்து காப்பாற்றினாய், உனக்கு நன்றி, இனி நாம் இருவரும் நண்பர்களாக இருப்போம் என்று கூறி மீனை வேறு குளத்தில் விட்டது. வேடன் தன் பேராசையினால் இரண்டையும் விட்டுவிட்டோமே என்று வருந்தினான். குட்டிச்செல்லங்களா, பத்திய படிச்சாச்சு. கீழே உள்ள கேள்விகளுக்கு பதிலளிக்க தயாராயிட்டீங்க தானே? எழுதக்கூடிய அனைத்து குட்டிச்செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.